நீங்கள் மெல்ல சாகத் தொடங்குகிறீர்கள். நீங்கள் பயணம் செய்யாவிட்டால், நீங்கள் வாசிக்காவிட்டால், நீங்கள் வாழ்வின் ஓசைகளை கேட்காவிட்டால், உங்களையே நீங்கள் பாராட்டிக் கொள்ளாவிட்டால் நீங்கள் மெல்ல சாகத் தொடங்குகிறீர்கள். நீங்கள் உங்கள் தன்மதிப்பை கொள்ளும்போது, பிறர் உங்களுக்கு உதவி செய்ய அனுமதிக்காத போது நீங்கள் மெல்ல சாகத் தொடங்குகிறீர்கள். அதே பாதைகளில் தினமும் நடந்து நீங்கள் உங்கள் பழக்கங்களுக்கு அடிமையாகும் போது, உங்களது வழக்கமான செயல்களை மாற்றாமல் இருக்கும்போது, வெவ்வேறு வண்ணங்களை நீங்கள் உடுத்தாதிருக்கும்போது, உங்களுக்கு தெரியாதவர்களோடு நீங்கள் பேசாதிருக்கும்போது நீங்கள் மெல்ல சாகத் தொடங்குகிறீர்கள். உங்கள் கண்களை பணிக்க வைக்கும், உங்கள் இதயங்களை துடிக்க வைக்கும், உங்கள் வேட்கையையும் உணர்ச்சியையும் அவற்றின் கொந்தளிக்கும் மனவெழுச்சிகளையும் நீங்கள் தவிர்க்கும் போது நீங்கள் மெல்ல சாகத் தொடங்குகிறீர்கள். உங்கள் பணியோ உங்கள் காதலோ மனநிறைவு தராத போது நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றாவிட்டால், உறுதியற்ற ஒன்றிற்காக பாதுகாப்பான ஒன்றை விடத் துணியாவிட்டால், நீங்கள் கனவை துரத்திச் செல்லாவிட்டால், உங்கள் வாழ்க்கையில் குறைந்தது ஒரு முறையாவது அறிவார்ந்த அறிவுரையை விட்டு ஓட நீங்கள் உங்களை அனுமதிக்காவிட்டால் நீங்கள் மெல்ல சாகத் தொடங்குகிறீர்கள்.